கொஞ்சம் பொறுத்துக்கோமா, இன்னும் கொஞ்சம் தான் பொறுத்துக்கோமா.
கொஞ்சம் பொறுத்துக்கோமா, இந்த இப்ப ஆயிரும். அம்மாடி, ஆ ஆ ஒன்றும் இல்லைம்மா.
அக்கா என்ன பாத்துட்டு இருக்கீங்க? போய் தண்ணி கொண்டு வாங்க. ஒண்ணு இல்லம்மா, கத்தாத, பத்து நிமிஷம் தான் இரு. ஆ அவ்வளவுதாம்மா, அவ்வளவுதான். இன்னும் ஒரு தடவை ஒரு தடவை முயற்சி பண்ணுமா, அவ்வளவுதான்.
அப்பா பாத்தீங்களா, ரெண்டே நிமிஷத்துல ஐஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஃப்ரிட்ஜ் அட்டகாசமா இருக்கு.
அது என்னடா விலை இருக்கும்?
ஒன்றரை லட்சம் ரூபாய் இருக்கும்.
ஒன்றரை லட்சமா?
அதுவும் இந்த ஃப்ரிட்ஜ் இருக்கு ஏ ஒன் குவாலிட்டிப்பா.
இங்க பாருப்பா, இந்த கோழி இருக்குல்ல, இந்த கோழியை நசுக்கி நம்ம நிறைய தங்க முட்டை போட வைக்கலாம்.
இந்தாங்க தண்ணி சூடா இருக்கு.
ஐயோ அக்கா, நீங்க டாக்டர் தான் கூப்பிட்டாகணும், நம்மளால எதுவும் பண்ண முடியாது.
இங்க பாருங்க, உங்களால பார்க்க முடிஞ்சா பாருங்க, டாக்டர்லாம் கூப்பிட முடியாது.
கடவுளே, என்ன கொடுமை இது! இப்படியே விட்டா அவளோட உயிர் தான் போகும்.
உங்களுக்கு தான் அவரை பத்தி நல்லா தெரியும்ல.
என்னடா இவ சும்மா கத்திக்கிட்டே இருக்கா.
அப்பா ஆம்பளை புள்ள பெக்கிறதுக்காக ஹர்ஷிதா இருக்காளே, ஒன்று ரெண்டு தியாகம் பண்ணி தானே ஆகணும். அதுவும் இந்த மாதிரி நான் இருக்கிறப்ப இனிமே இந்த வீட்டில் பொம்பளை புள்ளைங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது.
அப்புறம் உன்னோட பொண்டாட்டி இருக்கால்ல, அவ உன் அம்மா இருந்த கிராமத்தை சேர்ந்தவ தான். உன் அம்மா கூட பிறந்தவங்க எல்லாமே பொம்பளை புள்ளைங்க தான். இப்ப இவளும் முத தடவையா கர்ப்பமா இருக்கால்ல, அதுவும் பொண்ணாதான் இருக்கும். இங்க பாரு,
சார், டொமஸ்டிக் அபியூஸ் கேஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. பொண்ணு அவங்க டார்ச்சர் பண்ணி.
இங்க பாரு, ரெண்டு கான்ஸ்டபிளை கூட்டிட்டு அங்க போ, மொத்த ஃபேமிலியும் அரெஸ்ட் பண்ணிடு. அப்புறம் ஸ்டேட்மெண்ட்டையும் வாங்கிடு. ஒரு விஷயத்துல கவனமா இரு, நம்மளோட ஏரியாவில் டொமஸ்டிக் வயலன்ஸ் டாலரேட் பண்ணவே முடியாது.
அம்மா இன்னும் கொஞ்சம் தாம்மா, கத்தாத கத்தாத, கொஞ்சம் பொறுத்துக்கோமா, கொஞ்சம் பொறுத்துக்கோ, அவ்வளவுதான்
இவ வேற கத்திக்கிட்டே இருக்கா பாரு.
அவ்வளவுதாம்மா. குழந்தை வந்துருச்சு, குழந்தை வந்துருச்சு, அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சது, குழந்தை வந்துருச்சு, கத்தாத கத்தாத, அவ்வளவுதான். என் குழந்தை நல்லா இருக்குல்ல? டாக்டர், டாக்டர் எங்க?
பாரு, உன் குழந்தைதான்.
என்னோட குழந்தை என்னங்க? என் குழந்தை எங்க எடுத்துட்டு போறீங்க? கொஞ்சம் நில்லுங்க, குழந்தைய காட்டுங்க.
எந்தா பிடிச்சுக்க.
என்னங்க?
விஷயத்தை வெளியே சொல்லாம இருக்கணும், இல்லைன்னா உன் பிஸ்னஸை இத்தோட க்ளோஸ் பண்ணிடுவேன்.
என் குழந்தை, குழந்தை.
என் குழந்தைய கொடுங்க.
மேல ஒரு செடியை நட்டு வைடா, யாருக்கும் சந்தேகம் வராது.
என்ன பண்றீங்க நீங்க? என் குழந்தை, என் குழந்தை எங்க? நீங்க எல்லாரும் சேர்ந்து என்ன காரியம் பண்ணிருக்கீங்க? என் குழந்தை முகத்தை நான் பார்க்கல. என் குழந்தை எங்க?
என்னடி பாத்துக்கிட்டு இருக்க? அவ இன்னும் சாகல, உயிரோட தான் இருக்கா. இவளால இன்னும் நிறைய குழந்தைங்களை பெத்துக்க முடியும்.
என்ன தொடாத, வேண்டாம், என்ன எதுவும் பண்ணிடாத.
ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல?
ப்ளீஸ் என்ன எதுவும் பண்ணிடாதீங்க ப்ளீஸ்.
வலிக்குதா? அப்போ ஒன்று பண்ணலாமா? இன்னைக்கு என்னோட இந்த அழகை ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்க விட்டுறேன். நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறேன்.